மூச்சுல கவனம் வைக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா, மனம் அங்கேயும் இங்கேயும் ஓடாது. அந்த மூச்சிலேயே கவனத்தை வச்சு மூச்சிலேயே இழுத்து மூச்சிலேயே இறக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா டயர்ட்னஸ் எல்லாம் காணாம போயிடும். ஏன் உங்களுக்கு டயர்டா ஆகுது அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா, வேலை செஞ்செல்லாம் டயர்ட் ஆகல, அப்படி என்ன வேலை செய்யறீங்க நீங்க? மனம் இஷ்டத்துக்கு ஸ்கேட்டர் ஆகுது. ஸ்கேட்டர்னா தெரியும்ல, செதறுது. எப்போ உங்க மனம் ஸ்கேட்டர் ஆகுதோ அப்ப என்ன ஆகும்னா ஃபோக்கஸை இழந்துடுறீங்க. மனம் சிதறி ஓடாமல் செய்யும் செயல்ல ஃபுல் ஃபோக்கஸ் இருந்ததுன்னா உங்களுக்கு எனர்ஜி கிடைச்சிக்கிட்டே இருக்கும், தூக்கமே வராது. ஆக்சுவலி தூக்கத்திலையும் மனம் ஓடுது அப்படின்னா கனவு அதிகமாக வரும். யாருக்கெல்லாம் கனவு அடிக்கடி வருதோ அதிகமாக வருதோ உங்களுக்கு நிம்மதியான தூக்கம் இல்லை என்ற அர்த்தம். உங்களுக்கு மன நிம்மதியை இழந்துட்டீங்கன்னு அர்த்தம். சரி, என்னதான்டா பண்றது, எல்லாம் கரெக்டு, என்ன பண்றது, நிறைய பண்ணிட்டீங்க, இனிமேலாவது ஒன்றும் பண்ணாம இருக்கணும். புரிஞ்சுதா நான் சொல்றது? சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம்ன்ற மாதிரி அமைதியையும் இந்த உடம்புல உயிர் இருக்கும் போதே அமைதியை நீங்க பழகிடணும். நீங்க அமைதியை பழகல அப்படின்னா செத்து போனதுக்கு அப்புறம் அமைதி கிடைக்காது உங்களுக்கு.
வருகின்ற ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் மலேசியாவில் உள்ள செரம்பான் அப்படின்ற பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா பரம்பொருள் யோகம் ஒரு நாள் நேரடி வகுப்பு வந்து கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ செரம்பான், கோலாலம்பூர், ஷாலாம், கிளாங் இந்த பகுதியில் இருக்கிறவங்க எல்லாருமே தாராளமாக கீழே உள்ள கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி உங்களது பெயரை முன்பதிவு செய்து கொள்ளலாம். நியூ இயரை கொண்டாட வேண்டும் என்ற நோக்கத்தோடு இறைவனை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய வகையில் ஒரு ஜூம் ஆன்லைன் கிளாஸ் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதாவது டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி இரவு கிட்டத்தட்ட ஒரு பத்து மணியிலிருந்து ஆரம்பித்து ஒரு நான்கு மணி நேரம் ஐந்து மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன்ல வந்து தொடங்கக்கூடிய புத்தாண்டு மிகச்சிறந்த அளவில் மிக உயர்ந்த அளவில் அமைய வேண்டும். குடும்ப பிரச்சனைகள் இருந்து வெளியில வரணும், பொருளாதார பிரச்சனைகள் இருந்து வெளியில வரணும், மனசுல வந்து நிம்மதியே இல்லை, ரொம்ப நாளா படுத்தா தூக்கமே வரமாட்டேங்குது, பல ஜென்மங்களாக தீர்க்க முடியாத கர்மவினை சார்ந்த பிரச்சனைகளுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆன்லைன்ல வந்து பரம்பொருள் யோகம் தீட்சை வந்து கொடுக்கலாம் என்று இருக்கிறேன். இந்த ஜூம் வாயிலாக நீங்கள் அனைவரும் பயன்பெற்று உங்களது வாழ்க்கைக்கு உண்டான ஆன்மீக கதவுகளை தாராளமாக திறந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
சென்னையில் பெய்த மழை, உணவு தேவைகள், மளிகை ஜாமான் பொருட்கள் இது எல்லாமே வந்து மழை நீரினால் வீணடிக்கப்பட்டு விட்டது. லாரியில, வேன்ல மிகப்பெரிய லெவல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நிவாரண பொருட்களை கொடுக்கலாம் என்று முடிவு பண்ணியிருக்கோம். கீழே உள்ள பரம்பொருள் ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் அக்கௌண்ட்டுக்கு பணமாக செலுத்தலாம். பரம்பொருள் ஃபவுண்டேஷன் டாட் ஐஎன் அப்படின்ற வெப்சைட்டுக்கு போனீங்கன்னா கூட ஃபாரின் கண்ட்ரீஸ்ல இருந்து டொனேஷன் பண்றதுக்கு டொனேட் அப்படின்ற லிங்க் வந்து இருக்கும். வேற மளிகை ஜாமான பொருட்களா தான் எங்களால சப்போர்ட் பண்ண முடியும்னு நினைக்கிறவங்க கூட உங்களுக்கு வந்து சென்னையில ஒரு அட்ரஸ் வந்து கொடுப்பாங்க. அனுப்பக்கூடிய ஒவ்வொரு ரூபாய்க்கும் எயிட்டி ஜி வரி விலக்கு வந்து உண்டு. பெரிய லெவல்ல பண்ண இருக்கக்கூடிய இந்த நிவாரணத்திற்கு நீங்கள் அனைவரும் உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எப்பயாவது ரொம்ப டயர்டாக இருக்கீங்க, சுத்தமாக டீஹைட்ரேட் ஆகிட்டீங்க, என்ன பண்ணுறதுனே தெரில, எந்திரிக்கவே முடியல, என்ன ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாகவே இருக்குது, ஒரு ஆக்டிவாகவே இருக்க முடியல, அப்படி நீங்கள் எப்போ இருக்கீங்களோ டக்குன்னு மூச்சை பொறுமையாக உள்ளழுத்து பொறுமையாக மூச்சை வெளியே விடணும். இப்போ நான் சொன்னேன்ல சேம் மெத்தட். மூச்சை உள்ளழுக்கும் போதும் கவனம் மூச்சு மேலேயே இருக்கணும், மூச்சை வெளியே விடும் போதும் கவனம் மூச்சு மேலேயே இருக்கணும். இப்படி ஒரு ஒன் மினிட்லேருந்து டூ மினிட், அப்படி இல்லாட்டினா ஒரு டுவெண்ட்டிலேருந்து ஒரு தேர்ட்டி டைம்ஸ் இப்படி பண்ணீங்கன்னா இம்மிடியட்டாக உங்கள் டயர்ட்னஸ் ஃபுல்லாக போய் இன்ஸ்டன்ட் ஒரு பூஸ்டர் மாதிரி ஃபுல் எனர்ஜெட்டிக்காக மாறிடுவீங்க. காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயாவது டயர்டாக இருந்தீங்கன்னா மூச்சை உள்ளெழுத்து வெளியே விடணும். மூச்சை உள்ளெழுக்கும் போது பொறுமையாக மூச்சை உள்ளெழுக்கணும், வெளியே விடும்போது அதை விட பொறுமையாக மூச்சை வெளியே விடணும். இப்படி பண்ணும்போது என்ன நடக்கும்னு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கவனிங்க, உங்களுடைய மனமும் மூச்சும் ஒன்றோடு ஒன்று சம்பந்தப்பட்டது. மூச்சுல கவனம் வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா மனம் அங்கேயும் இங்கேயும் ஓடாது, ஃபோக்கஸ் ஆயிரும். மனம் எப்ப அங்கேயும் இங்கேயும் ஓடலையோ அப்ப என்ன ஆகும்னா இம்மிடியட்டா எனர்ஜி கெயின் ஆகும், எனர்ஜி வேஸ்ட் ஆகாது. இம்மிடியட் எனர்ஜி கெயின் ஆகும், உங்களால் அதை ஃபீல் பண்ண முடியும். அந்த மூச்சிலேயே கவனத்தை வச்சு மூச்சிலேயே இழுத்து மூச்சிலேயே இறக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா டயர்ட்னஸ் எல்லாம் காணாமல் போயிடும். ஏன் உங்களுக்கு டயர்டாக ஆகுது அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா வேலை செஞ்செல்லாம் டயர்டாகல, அப்படி என்ன வேலை செய்கிறீங்க நீங்கள்? ஏங்க, ஒரு மதுரையில் ஊருக்காரங்க மலை ஏறி போவாங்க. எத்தனை கிலோமீட்ரு? ஒரு இருபது கிலோமீட்டர் மலை ஏறி போய் வெட்டி அந்த மரம் கட்டையெல்லாம் கொண்டு வந்து கீழே அதை வந்து விற்று பணம் பண்ணி அவங்க ஃபேமிலிக்கு வேணுங்கிறதெல்லாம் பார்க்குறாங்க. அவ்வளோ கஷ்டமான வேலையாக பார்க்குறீங்க நீங்கள் டெய்லியும்? அவ்வளோ கஷ்டமான வேலையாக அது நமக்கு? என்ன ஒர்க் பண்ணுவோம், இல்லை ஏதாவது ஒரு கம்பெனியில் வேலை பார்ப்போம், சொல்கிற வேலையை செய்வோம், இல்லை லேப்டாப்பில் வேலை பார்ப்போம், இல்லை வேறு ஏதாவது ஒரு ஒர்க் பண்ணுவோம். எஸ் ஆர் நோ? அந்த வேலை நம்மளால் பார்க்கும்போதே இவ்வளோ டயர்ட் ஆகுது அப்படின்னா நம்ம அவ்வளோ கஷ்டமான வேலையெல்லாம் ஒன்றும் பார்ப்பது கிடையாது. இருந்தாலும் கூட அது ஏன் அந்த டயர்ட்னஸ் வந்து ஃபீல் ஆகுதுன்னா கஷ்டமான வேலையை எதுவும் பார்க்கல. ஆனால் ஏன் டயர்டாக இருக்கு? ஏன் டயர்டாக இருக்குன்னா வேலை செஞ்சு டயர்டாகலை. நீங்கள் நீங்கள் எதனால டயர்ட் ஆகுறீங்கன்னா உங்களது மனம் தறிகெட்டு ஓடுகிறது. மனம் இஷ்டத்துக்கு ஸ்கேட்டர் ஆகுது. ஸ்கேட்டர்னா தெரியும்ல, செதறுது. எப்போ உங்க மனம் ஸ்கேட்டர் ஆகுதோ அப்ப என்ன ஆகும்னா ஃபோக்கஸை இழந்துடுறீங்க. நல்லா கவனிங்க, நான் பேசிட்டு இருக்கும் போதே மைண்ட் எங்கேயாவது ஓடும். இப்போ என் கிளாஸ்ல ஓடுறதுக்கு வாய்ப்பு இல்லை, நான் கட்டி இழுத்து கொண்டு வந்துடுவேன். ஜென்ரலி வேற யாராவது பேசும்போதோ இல்லை பிடிக்காத சப்ஜெக்ட் யாராவது பேசும்போதோ நமக்கு மனம் அவங்க பேசுறதுல லயம் ஆகும்னு நினைக்கிறீங்களா? ஃபோக்கஸ் ஆகுமா? ஆகாது. மனம் சிதறி ஓடும். எப்போது மனம் சிதறி ஓடுகின்றதோ டயர்ட் ஆயிருவீங்க சீக்கிரம். எப்ப எனர்ஜி கெயின் ஆகும்? மனம் சிதறி ஓடாமல் செய்யும் செயல்ல ஃபுல் ஃபோக்கஸ் இருந்ததுன்னா உங்களுக்கு எனர்ஜி கிடைச்சிக்கிட்டே இருக்கும், தூக்கமே வராது. ஆக்சுவலி எதுக்கு தூக்கம் தேவைப்படுது? யோகம் எனும் கலை தெரியாதவனுக்கு தான் தூக்கம் வேணும். யோகம் எனும் கலையை தெரிந்தவனுக்கு தூக்கம் அவசியமே கிடையாது. Why are you in the need of sleep? For what reason you need sleep? For what reason the God had given to you the sleep? என்ன காரணம்? ஏன் அப்படின்னா இந்த மைண்டுன்றது ஓடிக்கிட்டே தான் இருக்கும். ஓடிக்கிட்டே இருந்தாதான் உலக வேலைகளை செய்ய முடியும், மற்ற விஷயத்தை செய்ய முடியும். அதுக்கு ஒரு ரெஸ்ட் வேணும். அந்த ரெஸ்ட்டுக்காக உங்களுக்கு தூக்கம்ன்ற ஒன்றை படைச்சிருக்கான். புரிஞ்சுதா நான் சொன்னது? தூக்கத்திலையும் மைண்ட் ஓடுது. ஒரு சில பேருக்கு இஷ்டத்துக்கு ஓடுது, அது பாட்டுக்கு ஓடுது, என்னென்னமோ ஓடுது, என்னென்னமோ என்னென்னமோ என்னென்னமோ. அந்த தூக்கத்துல ஓடக்கூடிய மனதினுடைய வெளிப்பாடு தான் கனவு. கனவுல நிறைய கேட்டகிரி இருக்கு, நீங்க இப்ப குழப்பிக்காதீங்க, ரொம்ப சிம்பிளா புரிய வைக்கிறேன். ஹையர் டைமென்ஷன்ல இருக்கிறவங்க உங்களுக்கு ஏதாவது மெசேஜ் சொல்றதுன்னா கூட உங்க கனவு மூலியமா தான் வந்து சொல்லுவாங்க. நீங்க தூங்கிட்டு இருக்கும்போது உங்க சோல் மட்டும் சில டைமென்ஷனுக்கு போய் டிராவல் பண்ணிட்டு வரும், அதுவும் சில நேரத்துல கனவா வரும். சில நேரத்துல பைத்தியாரத்தனமா நம்ம ஏதாவது லூசுத்தனமா ஏதாவது நினைச்சிட்டு இருந்திருப்போம் வாழ்க்கையில, அதுவும் கனவாக வரும். ஆக மொத்தம் நீங்க தெளிவா புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிட்டீங்கன்னா நோ கனவு, நிம்மதியான தூக்கம். தூக்கத்திலையும் மனம் ஓடுது அப்படின்னா கனவு அதிகமாக வரும். யாருக்கெல்லாம் கனவு அடிக்கடி வருதோ, அதிகமா வருதோ, உங்களுக்கு நிம்மதியான தூக்கம் இல்லை என்று அர்த்தம். உங்களுக்கு மன நிம்மதியை இழந்துட்டீங்கன்னு அர்த்தம். சரி, என்னதான்டா பண்றது, எல்லாம் கரெக்டு, என்ன பண்றது? நிறைய பண்ணிட்டீங்க, இனிமேலாவது ஒன்றும் பண்ணாம இருக்கணும். புரிஞ்சுதா நான் சொல்றது? நிறைய பண்ணியாச்சு, எல்லாம் இதை பண்றதா அதை பண்றதா அதை பண்றதா. ஏங்க இப்போ ஒரு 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 கிளாஸ்ல ஒரு வாட்டர், சிம்பிளா புரிய வைக்கிற பெரிய தத்துவம்லாம் இல்லை. ஒரு ஒரு கிளாஸ் ஆஃப் வாட்டர்ல நான் என்ன பண்றேன் அப்படின்னா, இப்போ தண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ நான் என்ன பண்றேன் அப்படின்னா, அந்த தண்ணியில கொஞ்சோண்டு குப்பைகளை வந்து கலந்துடுறேன். அப்போ நான் என்ன பண்ணணும்?
அந்த தண்ணிக்குள்ள ஒரு குச்சியை விட்டு நான் என்ன பண்றேன்னா, இந்த குப்பையை நான் தனியாக பிரித்து எடுக்க போகிறேன் பிரித்து எடுக்க போகிறேன் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கேன். என்ன ஆகும்? சுற்றி விட்டுக்கிட்டே இருந்தால் என்னங்க ஆகும்? ஒரு கிளாஸ் ஆஃப் வாட்டரில் குப்பை கொஞ்சம் போட்டுறேன். அந்த குப்பையை நான் தனியாக பிரித்து எடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஆனால் நான் என்ன பண்ணுறேன், ஒரு குச்சியை விட்டு கலந்துக்கிட்டே இருக்கேன். ஏன் நிற்க மாட்டேங்குது, ஏன் வர மாட்டேங்குது, ஏன் வர மாட்டேங்குது? என்ன ஆகும்? வந்துருமா தனித்தனியாக? குப்பை தனியாக தண்ணி தனியாக வந்துருமா? ஏன் வராது? ஏங்க வராது? ஏன்னா கலந்துக்கிட்டே இருக்கிறீங்க, எப்படி வரும்? இப்போ குப்பை தனியா தண்ணி தனியா வரணும்னா உங்களுக்கு ஒரே ஆப்ஷன் தான். என்ன பண்ணணும்? சும்மா இருங்க, குச்சி எடுத்துருங்க, அதுவே நின்றும். கொஞ்ச நேரத்துல தண்ணி தனியா குப்பை தனியா, முதல்ல கலந்து இருக்கிற மாதிரி இருக்கும், குப்பை அப்புறம் கீழே போயிடும், தண்ணி மேல இருக்கும். எஸ் ஆர் நோ? இல்லை குப்பையோட டென்சிட்டியை பொறுத்தவாறு குப்பை மேல இருக்கும், தண்ணி பூரா கீழே இருக்கும். ஆனா தனித்தனியா பிரித்து எடுக்கப்படும். எஸ் ஆர் நோ? அதான் பண்ணணும். நீங்க நிறைய பண்ணிட்டீங்க, இப்படியே பண்ணீங்கன்னா சீக்கிரம் செத்து போயிருவீங்க. சொல்லிட்டேன் நான். எல்லாரும் சாக போறோம், அதுல மாற்று கருத்தே இல்லை. நார்மல் மனிதன் இறந்தான் என்றால் அவனுக்கு அடுத்த பிறவி உண்டு. யோக நிலையில உங்க உயிரை ஹோல்டு பண்ண தெரியுது, பிரிக்க தெரியுது அப்படின்னா உங்களுக்கு அடுத்த பிறவி கிடையாது. எல்லாரும் போய் சேரதான் போறோம். எப்படி போய் சேர போறோன்றதா இப்ப கேம். புரிஞ்சுதா நான் சொன்னது? எல்லாரும் போய் சேர போறோன்றது தெரிஞ்சிருச்சுங்க, அதுல மாற்று கருத்தே இல்லை. எப்படி போய் சேர போறோம்? ஸ்ட்ரெஸ் டிப்ரெஷன்ல போய் சேர போறோமா, ஆனந்த நிலையிலேயே வாழ போறோமா? உங்களுக்கு ஒரு சில கேள்வியில வரும். சில எத்தனை வள்ளலார் ஃபாலோவர்ஸ் எத்தனை பேர் இருக்கீங்க? வள்ளலார் எத்தனை பேருக்கு தெரியும்? சும்மா கை தூக்குங்க, தெரிஞ்சுக்கிறேன் நான். ஓகே, இப்போ வள்ளலார் ஃபாலோ பண்றவங்களாம் என்ன சொல்லுவாங்கன்னா, மரணம் என்கின்ற ஒன்றே கிடையாதுங்க அப்படி. உண்மைதான், நான் ஏத்துக்கிறேன். வள்ளலார் அளவுக்கு நம்ம ஜீவகாருண்யத்துல இருக்கோம், அதை யோசிக்கணும்ல கொஞ்சம். வள்ளலார் அளவுக்கு உயர்ந்த கட்ட ஞானம், வள்ளலார் அளவுக்கு உயர்ந்த கட்ட தெளிவு அதெல்லாம் இருக்கு அப்படின்னா நம்ம மரணத்தை பத்தி சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. பட் ஃபேக்ட் என்ன அப்படின்னா, இன்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது. நான் பேசுறது இங்க லாஸ்ட் வரைக்கும் கேக்குதா? கிளியரா இருக்கா? கிளியரா இருக்குல்ல? ஓகே. இந்த இந்த எண்டு கிளியரா இருக்கா? Okay, done. இந்த நேரத்தில் இந்த சூழ்நிலையில் உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய விஷயம் ஒன்று என்ன அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா, முதல்ல நான் பணம் சம்பாரிச்சுக்கிறேன், அப்புறம் நான் கொஞ்சம் பொருள் சம்பாரிச்சுக்கிறேன், அப்புறம் நான் இதை கொஞ்சம் சம்பாதிக்கிறேன், அதை கொஞ்சம் சம்பாதிக்கிறேன், வெளிநாடு போகிறேன், அதுக்கப்புறம் காலம் போன கடைசியில் ஒரு அறுபது எழுபது வயசுக்கு மேலே மன அமைதிக்கு போயிடுறேன்னு அப்படி யாராவது இருந்தீங்க அப்படின்னா இப்போயே உங்கள் தாட்டை மாற்றிக்கங்க, எண்ணத்தை மாற்றிக்கங்க. ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது. Which means தெளிவாக புரிஞ்சுக்கணும், உங்களால் நிச்சயமாக இதெல்லாம் சம்பாரிச்சு நான் என்ஜாய் பண்ணிட்டு அப்புறம் மன அமைதிக்கு போறேன்னு நினைச்சீங்கன்னா போக முடியாது.
சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம்ன்ற மாதிரி அமைதியையும் இந்த உடம்புல உயிர் இருக்கும் போதே அமைதியை நீங்க பழகிடணும். நீங்க அமைதியை பழகல அப்படின்னா செத்து போனதுக்கு அப்புறம் அமைதி கிடைக்காது உங்களுக்கு.
பரம்பொருளின் கருணையினால உங்களுடைய இடைவிடாத அன்னதானத்திற்கு நீங்கள் அனுப்பப்பட்ட பணத்தின் மூலியமாக பல லட்சம் உயிர்களுக்கு இது நாள் வரைக்கும் வந்து சாப்பாடு கொடுத்துருக்கோம். ஸோ கொரோனால இருந்து ஆரம்பிச்சு ஒரு நாள் கூட விடாம பல உயிர்களுக்கு வஸ்திர தானங்களாக இருக்கட்டும், படிக்க முடியாதவங்களுக்கு கல்வித்தொகை கட்ட முடியாத விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை ஸ்போர்ட்ஸ் ரீதியாக விளையாடக்கூடிய நல்ல மாணவர்களை அனுப்பி வைக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக மந்த்லி பேசஸில் ஏழை குழந்தைகளுக்கு க்ரோசரிஸ் கொடுக்கறதாக இருக்கட்டும், இல்லை அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேம் அவங்க விருப்பப்படுறவங்களுக்கு வீட்டு துணிமணிகள், வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய மற்ற பொருட்கள் வாங்கி கொடுக்கறதாக இருக்கட்டும், எல்லா உதவிகளும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட உதவினால தான் போயிட்டு இருக்கு. சாது சிதம்பர சுவாமிகள் வளநாட்டார் வந்து ஒரு வார்த்தை சொல்லுவார், பசித்தோர் முகம்பார் பரம்பொருள் அருள் கிட்டும் அப்படின்னு வந்து சொல்லுவாரு. வள்ளல் பெருமானும் ஜீவகாருண்யம் உள்ள சம்சாரிகளுக்கு எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட லாபம் தடைபடாது, தொழில் பிரச்சனைகள் வந்து நிவர்த்தியாகும், அதை தொடர்ந்து வந்து வாழ்க்கையில குடும்ப பிரச்சனைகள் விலகும், அதுபோக குழந்தை சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் வந்து இந்த அன்னதானத்திற்காக நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு ரூபாயும் அது வந்து உங்களுக்கு நிச்சயமாக புண்ணியமாக வந்து சேரும். புண்ணியத்தை கடந்த நிலையில் முக்தி பாதைக்கும் அது நிச்சயமாக உங்களை வழிநடத்தும். அதனால விருப்பப்படுறவங்க நம்மளுடைய பரம்பொருள் அறக்கட்டளையினுடைய சேரிட்டி ஆக்டிவிட்டீஸ்க்கு தங்களுடைய விருப்பப்படக்கூடிய நன்கொடையை கீழே உள்ள டெஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய அக்கௌண்ட் நம்பருக்கு செலுத்தலாம். இதற்குண்டான அந்த அருளை சித்தர்கள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் வழங்க வேண்டுகிறேன். குருவின் பரிபூர்ண அருளாசிகள். குரு கடாட்சம்.